தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. ஜீவ வார்த்தை என்று சொல்லுகிறதான இந்த நிகழ்ச்சி மூலமாக தினமும் ஒரு 5 நிமிடங்கள் செய்தியோடு கூட உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். 2-3 நிமிடங்களுக்கு மேலாக செய்திகளை கேட்பதற்கு, தேவனுடைய வார்த்தைக்கு நேரம் கொடுப்பதற்கு அநேகருக்கு நேரம் கிடையாது. கண்ட கண்ட குப்பைகள், காரியங்கள், யூடியூப்புகள், தொலைக்காட்சி, போன், இதுகளுக்கெல்லாம் நேரம் இருக்கு. கண்ட கண்ட காரியங்கள் கதைப்பதற்கு இதற்கெல்லாம் நேரம் இருக்கு. கண்ட கண்ட காரியங்கள் செய்வதற்கெல்லாம் நேரம் இருக்கு. தேவனுடைய வார்த்தைக்கு ஒரு 5 நிமிடம் கொடுப்பதற்கு அநேகருக்கு நேரம் இல்லை. சொந்த வேலை செய்யறதுக்கு நேரம் இருக்கு. இந்த நிலைமைகள் மாற்றப்பட வேண்டும் இயேசுவின் நாமத்தில். அதால ஒரு 5 நிமிட செய்தியோடு நான் நிப்பாட்டுவதற்கு முயற்சிக்கிறேன். தொடர்ந்தும் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் இருந்து அநேக காரியங்களை பார்க்க, தொடர்ந்தும் காரியங்களை பார்ப்போம். பார்த்து அந்த வார்த்தைக்குள்ளாக எங்களை வச்சு பார்க்கணும். நாங்க முதலாவது பேசுகிறோன்னா என்ன வச்சு பார்க்கணும். என்னுடைய வாழ்க்கையில இந்த காரியங்கள் இருக்கா, இல்லாத பட்சத்துல ஆண்டவர்கிட்ட உண்மையாக மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பி அந்த காரியத்தை செய்வதற்கு நான் முயற்சிக்க வேண்டும். ஆவியானவர் நடத்துவாரு. ரெண்டாவது கேட்கிற எங்களுடைய வாழ்க்கையில இது இருக்கா என்று நாங்க பார்க்கணும். தன்னைத்தானே நிதானித்து பார்க்கிறவன் நியாயம் தீர்க்கப்படான் என்று வேதம் சொல்லுகிறது. 46 ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் பெற்று மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணி தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர் கர்த்தர் அனுதினமும் சபையில் சேர்த்து கொண்டு வந்தார். இவங்களுடைய அங்க சபைகள்ல அனுதினமும் ஆண்டவர் ஜனங்களை ரட்சிப்புக்குள்ளே வழி நடத்தினதுக்கு அநேக காரியங்களை பார்த்தோம். இப்ப இதுல தேவனை துதித்து பாருங்க, ரட்சிக்கப்பட்டாங்க, மனம் திரும்பி ஆண்டவோட வார்த்தையை கேட்டாங்க, மனம் திரும்பினாங்க, ஞானஸ்தானம் எடுத்தாங்க, ரட்சிக்கப்பட்டாங்க, ஆவியானவருடைய வரங்களை பெற்றாங்க, ஆவியானவர் கிரியை நடப்பித்தாரு. அவங்க ஒருமனப்பட்டிருந்தாங்க, ஐக்கியமா இருந்தாங்க, அன்பா இருந்தாங்க.
இருந்தவன் எல்லாம் தனக்கு உண்டானது எல்லாம் கொண்டு வந்து பொதுவாய் வைத்து எல்லாரும் பொதுவாய் அனுபவித்தாங்க. ஜெபத்துல தரித்திருந்தாங்க, உறுதியா இருந்தாங்க. அப்பம் பகுதல்ல அனுதினமும் இருந்தாங்க. அப்படி இவங்க இருந்து தேவனை துதித்து இருக்கும்போது அங்கே இருந்த ஜனங்கள் எல்லாரிடத்திலும் இவர்களுக்கு தயவு உண்டாயிற்று. பாருங்க, ஒரு மனுஷன் தேவனுக்கு ஏற்ற விதமாய் தேவனோடு வாழ்ந்து ஆவியானவரால வழிநடத்தப்பட்டு கொண்டு இருக்கும்போது அங்கே ஆண்டவர் அந்த மனிதனுக்கு தயவை எல்லாருடைய கண்களிலும் உண்டாக்குறார், கொடுக்கிறார். எங்க போனாலும் அங்கே மனுஷனுடைய தயவு அவங்களுக்கு இருக்கும். மனுஷனுடைய காரியங்கள், கிருபைகள், அன்பு அவங்களுக்கு இருக்கும். இதுக்கு காரணம் என்ன? அந்த மனிதனுடைய வாழ்க்கை வேதத்தின்படி தேவனுக்கு பிரியமா இருந்தது. இந்த நாட்கள்ல நான் போற இடங்கள்ல எல்லாம் தயவு கிடைக்க வேண்டுமானால், ஜனங்கள் எங்களுக்கு காரியங்களை செய்ய வேண்டுமானால் தேவனோடு வாழுகிற ஒரு வாழ்க்கை முக்கியம். அப்ப தயவு மட்டும் கிடையாது, அங்கே அந்த சபைகள்ல அந்த ஜனங்கள் மத்தியில் ஆண்டவர் அனுதினமும் ஜனங்களை ரட்சித்துக் கொண்டிருந்தார். ரட்சிப்புகளை நடத்தி அவங்களோடு இணைத்து கொண்டிருந்தார், சேர்த்து கொண்டிருந்தார். அப்ப எங்கட சபை, நாங்க போற சபை, இருக்கிற சபை தயவு ஜனங்கள் மத்தியில் தயவு பெற்றுக் கொள்ள வேண்டுமானால் தேவனுக்கு ஏற்ற விதமாக வாழ வேண்டிய, இருக்க வேண்டிய, காரியங்களை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு. அப்படி இருக்கும்போது ஜனங்கள் மத்தியில தயவு மட்டுமில்ல, அனுதினமும் ஆண்டவர் சபைகளை ஜனங்களை சேர்த்து கொள்ளுவார். ரட்சிப்புக்குள்ள ஜனங்களை அந்த சபைக்குள்ளே நடத்துவார். ஆவியானவர் அப்படியாக வாழ எனக்கு உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென்.